பாருங்கள், மார்கழி கோலம் ஆரம்பம் ஆயிடுச்சு. மார்கழி மாதத்துக்கு போடுறதுக்கு ஒன்று ஒன்றா விதவிதமாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி இது, ரொம்ப சிம்பிள். நாம் விருப்பப்படி எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல் என்னோடய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி நிறைய கோலம் இன்னும் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன்.